திருச்சிற்றம்பலம். வணக்கம். இந்த பதிவில் அப்பர் சுவாமிகள் அருளி செய்த ஐந்தாம் திருமுறையில் உள்ள முப்பத்தி ஆறாவது திருப்பதிகத்தை சிந்திக்க இருக்கின்றோம். அதிலும் அந்த திருப்பதிகத்தின் ஏழாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். இது திருச்செம்பொன்பள்ளி என்ற தலத்திலே அருளி செய்தது. திருச்சிற்றம்பலம். கைகொள் சூலத்தர் கட்டுவாங்கத்தினர் மைகொள் கண்டத்தராகி இருசுடர் செய்யமேனி வெண்ணீற்றர் செம்பொன்பள்ளி ஐயர் கையது ஓர் ஐந்தலை நாகமே அப்படின்னு ரொம்ப அழகாக பெருமானுடைய அந்த திருவேடப்பொழிவை வந்து பெருமான் வந்து விளக்கி சொல்கிறார். இப்போ அந்த திருவேடம், பெருமானுடைய அந்த திருவேடத்தை நாம் வந்து நினைத்தாலே நமக்கு வந்து பல பேறு வாய்க்க பெறும் அப்படின்னு பார்த்துருப்போம். இதுதான் திருந்த தேவன்குடி என்ற அந்த திருத்தல பதிகத்தில் ரொம்ப அழகாக திருஞான சம்பந்த சுவாமிகள் அடிகள் வேடங்களே அடிகள் வேடங்களே அப்படின்னு சொல்லி பாடியிருப்பார். இப்படி பெருமானுடைய அந்த திருவேடத்தை இங்கே வந்து நமக்கு அப்பர் சுவாமிகள் நினைவுபடுத்துகிறார். என்ன சொல்கிறாரு? பெருமான் எப்படி இருப்பாராம்? கைகொள் சூலத்தர். பெருமான் வந்து இந்த மூவிலை வேல் ஏந்திருப்பார். அந்த சூலத்தை பெருமான் ஏந்திருக்கின்றார். கட்டுவாங்கத்தினர். கட்டுவாங்கம்னா இங்கே வந்து மழு ஆயுதம். ஒரு கையில் சூலம், ஒரு கையில் மழுவினை பெருமான் வந்து ஏந்திருக்கிறார். அதோட மைகொள் கண்டத்தினராக இருக்கின்றார். அவருடைய அந்த கண்டம் வந்து மைகொள் கண்டம், கருத்த கண்டமாக இருக்கின்றது. எதற்காக அப்படின்னா அந்த உலக உயிர்களை காப்பாற்றுவதற்காக அந்த ஆழ ஆழகாலத்தை எடுத்து பெருமான் வந்து விழுங்கும் அந்த செயல், அந்த கருணையை இங்கே போற்றுகின்றார். அப்படி வந்து அந்த நஞ்சினை தனது மிடற்றின் மிடற்றில் வந்து இருத்தி அதை வந்து மைகோள் மிடராக பெருமான் வந்து காட்டுகின்றார். மைகோள் கண்டத்தராக இருக்கின்றார். அவருடைய கண்கள் வந்து சுடர்கள், இரண்டு சுடர்கள், சந்திரனும் சூரியனும் வந்து சு இரண்டு சுடர்களாக இரண்டு கண்களாக இருக்கின்றன. அந்த அக்னிங்கிறது அந்த மூன்றாவது கண்ணாக இருக்கிறது அப்படின்னு பார்த்துருப்போம். கனல் சுடரால் இவர் கண்கள் அப்படின்னு திருஞான சம்பந்த சுவாமிகளும் அருளி செய்வார். அப்படி அந்த சுடர் விட்டு பிரகாசிக்கக்கூடியதாக அவருடைய கண்கள் இருக்கின்றன. இரு சுடர். அவருடைய மேனி எப்படிப்பட்டதாக இருக்கின்றது அப்படின்னா செய்ய மேனியாக இருக்கிறதாம். செக்க சிவேர்னு சிவந்த மேனியாக, செக்கர் வான் போல, அந்த இந்த சிவந்த வானம் போல, அந்தி வானம் போல அவருடைய திருமேனி இருக்குது அப்படின்னு பார்த்துருப்போம். அப்படிப்பட்ட சிவந்த மேனியுடையவராக இருக்கின்றார். அந்த திருமேனி முழுவதும் அப்படியே வெந்நீற்றினை பெருமான் அணிந்து கொண்டிருக்கின்றாராம். வெந்நீர்னா இங்கே திருநீர், வெண்மையான அந்த பொடியினை தனது உடல் முழுவதும் பூசிக்கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் தான் வந்து பல அருளாளர்கள் சொல்லியிருப்பாங்க, அந்த சிவந்த மலையின் மீது அப்படியே அந்த பனி படர்ந்திருப்பது போல் அவருடைய மேனி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிவந்த அந்த திருமேனியில திரு ம மலையின் மீது பனி படர்ந்திருப்பது போல பெருமானுடைய சிவந்த மேனியின் மீது திருநீறு பூசப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சிறந்த வேடமுடையவராக நமது பெருமான் இருக்கின்றார்.
அவர் வந்து ஐயர், ஐயர்னா இங்கே தலைவர் அப்படிங்க, தலைவர் இல்லை அழகானவர் அப்படிங்கிற பொருளை எடுத்துக்கலாம். ஐயர் அவர் கையது, அவர் கையில் எதை கொண்டிருக்கின்றார் அப்படின்னா ஒரு ஐந்தலை நாகம், ஒரு ஐந்தலை நாகத்தை வந்து தனது கையிலே வைத்து கொண்டிருக்கின்றார். இப்போ பெருமான் வந்து கங்கணமாக பாம்பை அணிந்திருப்பார், மாலையாக அணிந்திருப்பார், தலையில் சுடியிருப்பார், இடுப்பிலே வந்து அரைக்கு அசைத்திருப்பார், இதெல்லாம் பார்த்துருப்போம். அப்போ பெருமான் வந்து இதே அந்த ஐந்தலை நாகங்களை, இந்த தாருகாவனத்து முனிவர்களால் ஏவப்பட்ட அந்த நாகங்களை எல்லாம் எடுத்து தனது ஆபரணமாக பெருமான் சூட்டி கொண்ட அந்த செயலை இங்கே வந்து பெருமான் சொல்கிறாரு. இது வந்து இந்த திருவிளையாடல் புராணத்தில் கூட இந்த செய்தி, பெருமான் வந்து இந்த நாகங்களை அணிந்திருக்கும் அந்த செய்தி வந்து மிக சிறப்பாக அருளி செய்யப்பட்டிருக்கும். திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.